அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to kiddo boy vlog. இந்த vlog வந்து ஈத் விலாகும், அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஈதுக்கு பர்ச்சேசிங் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பு தான். நான் வீடியோலாம் அதிகமாக எடுக்கலை, ஏன்னா ரொம்ப நேரம்லாம் நான் ஷாப்பிங்கெல்லாம் போகலை. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங் தான் எடுத்திருக்கேன். 27ஆம் கிழமை அன்றைக்கி தான் நான் வந்து பர்ச்சேசிங்க்கே போனேன். போயிட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஒரு பிங்க் கலரில் ட்ரெஸ் வாங்கினேன். வாங்கிட்டு அதுக்கு மேட்சாக வந்து பேங்கிள் வாங்கினேன். பேங்கிள் வாங்கும்போது ரெயின் ட்ராப் பேங்கிள் தான் வாங்கினேன். சடனாக ஒரு பிளான் சேஞ்ச் பண்ணி என்ன பண்ணிட்டேன், மல்டி கலராக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு ட்ரெஸ் போட்டு பார்க்குறேன், கொஞ்சம் ரொம்ப கரெக்டாக ஃபிட்டிங்காக இருக்குது. எனக்கு வந்து அப்படி ஃபிட்டிங்காக போகிறதுக்கு பிடிக்கல. அதனால் போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வேறு கலரில் மாற்றிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஈதுக்கு முதல் நாள் வந்து பயங்கர வேலை. வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருந்தது. உள்ள பெட்ரூமில் லாஃப்டெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருந்தது. ஒரு பக்கம் துணியை லாண்ட்ரிக்கு போட்டு விட்டுருக்கேன், இன்னொரு பக்கம் இட்லிக்கு மாவு ஆட்டிகிட்ருக்கேன். மேலே லாஃப்ட்டு க்ளீன் பண்ணும்போது இந்த ஹாட் பாக்ஸ் கிடச்சிது. இந்த ஹாட் பாக்ஸ் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு எம்என்சி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு தீபாவளிக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. பெட் ஸ்ப்ரெட்டு, ஒரு சின்ன பாட்டிலில் சாக்லேட்டு. தீபாவளி விஷ் பண்ணிவிட்டு எல்லாம் லீவ் விட்டாங்க. மறாவது நாள் ஆஃபீஸ்க்கு போகும்போது இந்த பிரான்ச் வந்து நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த கம்பெனி வந்து வேர்ல்டு பூராவுமே இருக்குது. நான் பேர் சொல்ல விரும்பலை. கரெக்டாக அது வந்து ஒரு கொரோனா பீரியட். கரெக்டாக கொரோனா லாக்டவுன் போடுறாங்க. ஹஸ்பண்டுக்கு வந்து வேலை போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த 2 வருஷம் எப்படி மீண்டு வந்தோங்கிறது எனக்கு இன்னுமே வந்து நினச்சி கூட பார்க்க முடியல. அந்த அளவுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படியே ஒவ்வொரு விஷயங்கள் நடந்ததெல்லாம் மறக்கவே முடியாத நிகழ்வுகள் அதெல்லாம். அன்றைக்கி வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக இஃப்தாருக்கு வந்து கரும்பு ஜூஸ், பேரிச்சம்பழம், முலாம்பழம் ஜூஸ், அதுக்கப்புறமா கஞ்சி, பப்ஸ் வச்சு நோன்பு திறந்தாச்சு. நைட்டு வந்து நான் சொல்லிட்டேன், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, அதனால் நான் நாஷ்டா எதுவுமே பண்ண மாட்டேன், கடையில் தான் வாங்கி தரணும் அப்படின்னு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருக்குது எங்கிட்ட, இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போட்டால் பிரியாணிக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மட்டும் உரித்து வச்சுருக்கலாம் அப்படின்னு அதுக்கு உண்டான வேலைகள் தான் பார்த்துட்ருக்கேன். கடைக்கு போகணும், வெங்காயம் தக்காளி எல்லாம் வாங்கிட்டு வரணும். சரி இது உரிச்சு வச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு உரிச்சு வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தேன். கடைக்கு போயிட்டு டிஃபன் வாங்கிட்டு, இட்லி தான் வாங்கினோம். ஆளுக்கு 3 3 இட்லி வாங்கிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு வந்த காய்கறிகளெல்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு எடுத்து வச்சிட்ருக்கேன். மல்லி புதினா க்ளீன் பண்ணணும், மெஹந்தி வைக்கணும். ஆனால் உடம்பு ரொம்ப டயர்டாயிடுச்சு. எப்படா தூங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நம்ம 30 நோன்பு வைக்கிறோம், அதுக்குண்டான கூலி வந்து நமக்கு முதல் நாள் நைட்டு தான் வந்து கிடைக்கும். அந்த டைமில் வந்து நம்ம அதிகமாக துவாக்கள் கேட்கணும் இல்லையா? எனக்கு டைம் வந்து 11க்கு மேலே ஆயிடுச்சு. எனக்கு வந்து 3 மணிக்கு எந்திரிக்கணும். சரி ஒரு 2 ஹவர்ஸாவது தூங்கினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக வேலைகள் முடிக்கலாம் அப்படின்னு வேலைகளெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இந்த தடவை கோன் வைக்கலான்னு தான் இருந்தேன். அதுக்கப்புறமா எனக்கு கீழே ஹவுஸ் ஓனர் வீட்டிலேருந்து கொஞ்சமாக தொப்பிக்கு மட்டும், அவங்களுக்குமே கொஞ்சமாக தான் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் தொப்பிக்கு வைக்கிறதுக்காக அரைச்ச மருதாணி வந்து கொடுத்துருந்தாங்க. நான் வந்துட்டு என்ன சொல்கிறது, இந்த தடவை வீட்டில் யாரும் இல்லை, நான், அப்பா, ஹஸ்பண்ட் 3 பேர் தான். எனக்கு வந்து நல்லா ஃபேமிலியோடு சேர்ந்து இது கொண்டாடணும்னு ஆசை. கலகலன்னு இருக்கும் வீட்டில். தனியாக இருந்தால் கொஞ்சம் போர் அடிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு இந்த தடவை ஆயிடுச்சு. நான் போக போக என்ன அப்படின்னு சொல்கிறேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு மெஹந்தி வைக்கிறதுக்கு போயிட்டேன். சரியான தூக்கம், வைக்கணுமா வேண்டாமா, இருந்தாலும் சரி நோம்பு அன்னைக்கு மெஹந்தி வைக்கலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தொப்பியும் அதுக்கப்புறமா நெயில் கோன் வாங்கியிருந்தேன் நான். அது வந்து எல்லாம் வச்சுட்டு படுத்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து வைக்க வைக்கவே கண் கட்டுது. சிம்பிளாக ஒரு டிசைன் வச்சிடலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். பேக்கில் வைக்கும்போது கோனை வந்து ரொம்ப சொதப்பிருச்சு. அப்படியே கையெல்லாம் ஒரு மாதிரி இழுவுன மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ சரி இருந்தால் இருந்துட்டு போகுது போ அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்துட்டேன். அதுக்கப்புறமா 3 மணிக்கு எழுந்திரிச்சு மெஹந்தியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு தஹஜ்ஜுத் தொழுதுட்டு நல்லா துவா கேட்டுட்டு சுபோ தொழுதுட்டு அப்படியே வந்து என்னுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் நான். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து இந்த ஈத் அன்னைக்கு சப்பாத்தி குருமா இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அப்பாவுக்கும் சப்பாத்தி பிடிக்காது, என் ஹஸ்பண்டுக்கும் சப்பாத்தி பிடிக்காது. அதனால் கோயம்புத்தூர் ஸ்பெஷல் புர்தா செய்யலாம், அதாவது தக்காளி பஜ்ஜி, கத்திரிக்காய் பஜ்ஜி எது வேணாலும் சொல்லலாம். அது செய்யலாம்னு சொல்லிட்டு அதுக்குண்டான வேலைகள் தான் பார்த்துட்ருக்கேன். இது கூட எப்போவுமே சேமியா தான் செய்வோம். இந்த தடவை வந்து இடியாப்பம் செய்யலாம். இடியாப்பம் தேங்காய் பால் ஸ்வீட்டுக்கு அது இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளான் பண்ணி வச்சுருந்தேன். இதுக்கு முதல் நாள் நிறைய 2-3 ஸ்வீட் செய்யணும் அப்படின்னெல்லாம் பிளான் பண்ணேன். ஆனால் சுத்தமாக முடியல, எதுவுமே செய்யலை. சரி 3 பேர் தானே, சரி சிம்பிளாகவே நம்ம ஈது பெருநாள் கொண்டாடலாம் அப்படின்னு இதுக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வியூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. காலையில் வந்து அப்படியே சூரியன் மெதுவாக வராரு. எப்போவுமே நம்ம ஒரு 7 மணிக்கு மேலே தான் கிச்சனுக்குள்ளே வருவோம். அந்த டைமில் இந்த காட்சிகளெல்லாம் பார்க்க முடியாது. ஒரு 6 மணிங்கும்போது இந்த காட்சி பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நான் வந்து அப்படியே கொஞ்ச நேரம் நின்று ரசிச்சுட்டே இருந்தேன். அந்த சூரியன் மேலே வரதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். இப்படியே நின்றுட்டு இருந்தால் அவ்வளோதான், டைம் போயிடும். எனக்கு வந்து கரெக்டாக 8 மணிக்கு தொழுகை, ஹஸ்பண்டுக்கு வந்து 8:30 மணிக்கு தொழுகை. அதனால் நான் என்ன பண்ணேன், இட்லிக்கு வந்து தேங்காய் சட்னி புர்தா செஞ்சுட்டேன். இடியாப்பமும் புழிஞ்சு வச்சுட்டு இட்லி மாதிரி ஊற்றிட்டு நான் மிஷினில் போட்டு புழிஞ்சிட போகிறேன். தேங்காய் பாலும் எடுத்து வச்சுட்டேன். இட்லி மட்டும் நான் தொழுதுட்டு வந்து பெருநாள் தொழுகை தொழுதுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா ஊற்றிக்கலாம் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி நம்ம வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்லேருந்து இந்த டேகெல்லாம் கழட்டி வச்சிடலாம். ஏன் சொல்லுங்கள், நம்ம வீடெல்லாம் கூட்டினதுக்கப்புறமா இதெல்லாம் குப்பை போட்டாங்கன்னா நமக்கு வந்து இப்படி டென்ஷன் ஆகும். அதனால் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா ஃப்ரீயாக இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இது வந்து என்னுடைய ஹஸ்பண்டோட பெருநாள் ட்ரெஸ்ஸு. பக்கத்தில் இருக்கிறது வந்து அப்பாவோட பேண்ட் ஷர்ட்டு. என்னோடய ட்ரெஸ் கதை தான் சொன்னேனே உங்கள்கிட்ட. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆசை ஆசையாக வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் வந்தவ நான் அப்போவே சொல்கிறேன், எனக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும், ஃபிட்டிங்காக எனக்கு வேணாம், எனக்கு கொஞ்சம் லூஸாக வேணும். இல்லை இது கரெக்டாக இருக்குங்க, கரெக்டாக இருக்குங்கன்னு சொன்னாங்க. கரெக்டாக இருக்குது, ஆனால் எனக்கு அந்த மாதிரி போடுறதுக்கு பிடிக்கல. அதனால் அதை மாற்றிட்டு இந்த நெகாப்பழ கலரில் இந்த ஒரு டாப் எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப கிராண்டாகலாம் வாங்கலை, சிம்பிளாக தான் வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து இப்போல்லாம் கிராண்டாக போடுறதுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அதனால் சிம்பிளாக வாங்கியாச்சு. இதுலேயும் டேகெல்லாம் கழட்டி வச்சுட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து பிங்க் கலருக்கு மேட்சாக கிளிப்பு வளையலெல்லாம் நல்ல வேலை நான் பண்ண ஒரே காரியம் மல்டி கலர் பேங்கிள் வந்து மாற்றி வாங்கிட்டு வந்துட்டேன். சரி இதுக்கு பேண்டு வந்து மேட்சாக இல்லை, அதனால் பிளாக் கலர் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டு நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு வந்துட்டு ட்ரெஸ்ஸு போட்டதுமே நான் வந்து கிளம்பிட்டேன். ஏன்னா எனக்கு 8 மணிக்கு, ஹஸ்பண்டுக்கு 8:30க்கு. அவங்க எப்போ ரெடி ஆகி போனாங்கன்னு எனக்கு தெரியல. நான் 7, 7:15க்கெல்லாம் கிளம்பி போயாச்சு பள்ளிக்கு. கொஞ்சம் முன்னாடியே போனால் தான் நமக்கு இடம்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். நான் போயிட்டு 9:30 ஆயிடுச்சு வரக்கு. நான் குத்பா முடிஞ்சு துவாலாம் கேட்டாங்க, அது வரைக்கும் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்தேன். ஹஸ்பண்டும் எல்லாம் அப்போ தான் வந்தாங்க. ஆனால் வந்து இந்த ட்ரெஸ்ஸில் வந்து போட்டுட்டு ஃபோட்டோலாம் எதுவுமே எடுக்கலை. ஏன்னா என் ஹஸ்பண்ட் புது துணி போட்டார், அதை கண்ணில் கூட நான் பார்க்கல. நான் போயிட்டு வரும்போதே அவருக்கு வாடகை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய யூனிஃபார்மை மாற்றிட்டு உட்காந்துட்டாரு. சாயங்காலம் சீக்கிரமாக வந்துடுவேன், வந்ததுக்கப்புறமா நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம், வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சுக்கெலாம் நான் வந்துடுவேன்னு சொல்லிட்டு போனார். ஆல்ரெடி நான் வந்து பெருநாளுக்கு தனியாக இருக்கோம், 3 பேர் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தில் இருந்தேன். இதில் இவரும் இப்படி பண்ணவும் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்போ அவர் என்ன சொல்லிட்டு போனார், நான் வந்துடுவேன், ஃப்ரெண்டு வருவார் லஞ்சுக்கு, அதனால் ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து லஞ்ச் பண்ணிடு அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையில் நானும் டிஃபனெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு காலையிலேயே சுபோ தொழுதுட்டு வரும்போதே வந்து மட்டன் சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. நான் வந்து டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம யூனிஃபார்ம் மாற்றிட்டு வந்துட்டேன். ஏன்னா எனக்கு வந்து கிச்சன்கிட்ட வந்து புது ட்ரெஸ் போட்டு போய் நின்னா சுத்தமாக செட் ஆகாது. நானும் பார்த்துட்டு நான் போய் புது ட்ரெஸ் போட்டு நிற்கும்போது தான் எண்ணெய் தெறிக்கும், ட்ரெஸ்ஸில் எல்லாமே ஆகும். அதனால் கழட்டி வச்சுட்டு சரி சாயங்காலமாக போட்டுக்கலாம் வெளியில் போகும்போது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மாற்றிட்டு கறியெல்லாம் கழுவுறதுக்காக வந்து நின்றுட்டேன். அன்றைக்கி வந்து மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா mutton biryani, chicken gravy, chicken 65, அதுக்கப்புறமா முட்டை, ஆனியன் ரைத்தா. ஸ்வீட்டுக்காக என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரைஸ் கீர் பண்ணியிருந்தேன். இதுக்கிடையில் வந்து நான் பிரியாணி தாளிக்க நின்றுட்டேன். தாளிக்க நிற்கும் போதே ஈத் பெருநாளுக்கு எல்லாத்துக்குமே ஈத் முபாரக் சொல்கிறதுக்காக ஃபோனும் நானும் பண்ணேன். எனக்கும் ஃபோன் வந்துச்சு. அதனால் இதுக்கு மேலே கொஞ்சம் வீடியோலாம் நானும் எடுக்கலை. ஓகே, நானும் வந்துட்டு சரி ஹஸ்பண்ட் லஞ்சுக்கு வந்துவாருன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எல்லோரும் ஃபோன் பண்ணிவிட்டு மச்சான் வந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு, அண்ணன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு, தம்பி ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான்னு எனக்கு ஃபோன் வரும். எனக்கு கொஞ்சம் பதட்டமாயிடுச்சு, என்னடா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. நானும் அடித்து பார்த்து என்னோடய ஃபோனும் எடுக்கலை. அப்படியே போய் 4 மணி எல்லா வேலையும் முடிச்சு அப்பாவுக்கு நான் சாப்பாடு கொடுத்துட்டேன். ஒரு 4:30 மணி இருக்கும் ஃபோன் பண்ணும்போது. அப்போ தான் ரிங்கு போச்சு, எடுத்தார். வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்கேன். சரி அவருக்காக நான் சாப்பிடாம வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். 5 மணி ஆகிடுச்சும் வரல. அதுக்கப்புறமா எனக்கு லைட்டாக பசி வர ஆரம்பிச்சது. நான் போய் சாப்பிட்டுட்டேன் 5 மணிக்கு. இதுக்கும் நான் வந்து ஈது டைம், ஈது பிரியாணி சாப்பிட்ற டைம் 5 மணி. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமும் ஃபோன் பண்ணுறேன், என்னடா வந்துட்டுருக்கேன்னு சொன்னவர் வரல அப்படின்னா, மறுபடியும் ஒரு சின்ன வேலை வந்துச்சுமா போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போனவர் நைட்டு வந்தார். 9:30 மணிக்கு தான் வந்தார். எனக்கு வந்து அன்றைக்கி என்ன சொல்கிறதுனே தெரில, பயங்கர கோவம். வீட்டில் ஈது பெருநாள் அன்றைக்கி வீட்டில் இல்லை அப்படின்னு எனக்கு கோவம் வந்துடுச்சு. திட்டவும் முடியாது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பல்ல கடிச்சிட்டு பேசாமல் இருந்துட்டேன். அதுக்கப்புறமா நைட்டு ஒரு ஃப்ரெண்டு கூட வந்தார். அதுக்கப்புறமா அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் வச்சு கொடுத்தேன். சிக்கன் 65ம் நான் நைட்டு தான் பொரித்தேன். பொரித்து அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட்டாங்க. என்னுடைய ஈது பெருநாள் வந்து இப்படி தான் போச்சு. இந்த மாதிரி ஈத் அன்னைக்கு வீட்டில் யாருமே இல்லாமல் தனியாக ஈது கொண்டாடுறதுலாம் ரொம்ப கஷ்டங்க. அதனால் எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. அதுக்கப்புறமா இப்படி தான் என்னுடைய ஈது நாள் போச்சு. இனி வந்து மின்னு குட்டி வந்து பயங்கர ஹாப்பி. எனக்கு வந்து நோன்பு டைமில் வந்து அவங்க வந்து குட்டி போட்டாங்க. ஏன்னா அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு நான் போடுறேன் போக போக. இப்போ வந்து ஸ்கூல் லீவ் டைம்லாம் குழந்தைங்கள்லாம் வீட்டுக்கு வரனால எனக்கு வீடியோஸ் போட முடியல. ஃப்ரீ ஆனதுக்கப்புறமா கண்டிப்பாக போடுறேன்.